உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கருமமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வர உங்களுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், இலையினால் விநாயகரை அர்ச்சனை செய்தாலோ அல்லது வன்னி விநாயகரை சுற்றி வந்து வழிபட்டாலோ தீவினைகள் விலகும் என்பது ஐதீகம். அன்பர்கள் இந்த விஷயத்தை நினைவு கூர்ந்து அவரை வணங்கி வர வாழ்க்கையிலே நற்பலன்கள் கிடைக்கும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 11/6/2024, கிழமை செவ்வாய்க்கிழமை. tamil வருடம் குரோதி, tamil மாதம் வைகாசி 29வது நாள். குரங்கணி முத்துமாலை அம்மன் பவனி, சோழவந்தான் ஜனக மாரியம்மன் புறப்பாடு, திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் திருமஞ்சனம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை, பிறகு 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய குளிகை மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. திதி பஞ்சமி இரவு 7:26 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் ஆயில்யம், நள்ளிரவு 1:38 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் பூராடம் உத்திராடம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி dhanusu ராசியாகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொடரில் நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், இன்னும் 3 நாட்களில் சுக்கிரனின் பெயர்ச்சி. இந்த ராசிகளுக்கு அமக்கலமான ராஜயோகம் ஆரம்பம். அதாவது ஜோதிட சாஸ்திரத்தின்படி அனைத்து கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் தங்கள் ராசிகளை மாற்றுகின்றன. ராசிகளை தவிர கிரகங்களின் நட்சத்திரங்கள் உதயம், அஸ்தமன நிலைகள், வக்கர பெயர்ச்சி, வக்கர நிவர்த்தி என்று இன்னும் பல மாற்றங்கள் ஏற்படுகின்றன. கிரக பெயர்ச்சிகள் மற்றும் கிரக இயக்கத்தின் மாற்றத்தின் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் ஏற்படுகின்றது. இவற்றால் கூட சுப விளைவுகளும் சில ராசிகளில் பிரச்சனையும் உண்டாகும். இந்த சுக்கிரனின் பெயர்ச்சி புத்தி கூர்மை, அறிவாற்றல், சுகபோகங்கள், பேச்சாற்றல் ஆகியவற்றின் காரணியாய் கிரகமாக இருப்பவர் சுக்கிரன். இவரது பெயர்ச்சி அனைத்து ராசிகளும் பலவிதமான மாற்றங்களை ஏற்படுத்துகிறது. சுக்கிரன் ஜூன் 12ஆம் தேதி மிதுன ராசியிலே பெயர்ச்சியாக உள்ளார். இப்படி அவர் பெயர்ச்சி ஆகும் பொழுது அதிகப்படியான நற்பலன்கள் ஏற்படும் சில ராசிக்காரர்கள். அவர்கள் யார் யார் என்பதை இந்த பதிவிலே நாம் பார்க்கலாம். முதலிலே mesham. சுக்கிரனின் பெயர்ச்சி மேஷ ராசிக்காரர்களுக்கு ஆக்கபூர்வமான பலன்களை அளிக்கும். தைரியமும் உறுதியும் அதிகரிக்கும். பணியிடம் மற்றும் வியாபாரத்தில் நல்ல பலன்கள் கிடைக்கும். இவர்களது நிலை மேம்படும். பணியிடத்தில் ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. திருமண பந்தம் மகிழ்ச்சியாக இருக்கும். அடுத்தது ரிஷபராசி. ரிஷப ராசிக்காரர்களுக்கும் சுக்கிரனின் பெயர்ச்சி ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் இவர்களுக்கு பலவிதமான நற்பலன்கள் கிடைக்கும். உலக இன்பங்களை அனுபவித்து மகிழ்வார்கள். வீடு வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். நிதி நிலை நன்றாக இருக்கும். அடுத்தது mithunam. மிதுன ராசிக்காரர்களுக்கு சுக்கிரனின் பெயர்ச்சி பண வரவை அதிகரிக்க செய்யும். இவர்களது நிதி நெருக்கடி சரியாகும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். தேர்வு எழுதுபவர்களுக்கு இந்த காலம் வெற்றிகரமாக இருக்கும். வாழ்க்கையில் பலவிதமான முன்னேற்றங்கள் காண்பவர்கள். மகிழ்ச்சி அமைதியும் இருக்கும். அடுத்தது சிம்மராசி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இது நற்பலனை அள்ளித்தரும். பண வரவு அதிகமாகும். மாத வருமானம் அதிகரிக்கும். இதனால் நிதி நிலை நன்றாக இருக்கும். பணியிடத்தில் உங்கள் பணி பாராட்டப்படும். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். நல்ல காலம் துவங்கும். அடுத்தது thulam ராசி. சுக்கிரனின் பெயர்ச்சி thulam ராசிக்காரர்களுக்கு சுபமாயிருக்கும்.
இவர்களுக்கு அதிர்ஷ்டத்தின் முழுமையான ஆதரவு கிடைக்கும். நீண்ட தூர பயணத்தை மேற்கொள்ள வாய்ப்பு உள்ளது. பயணங்களால் அனுகூலமான நன்மைகள் உருவாகும். குடும்பத்தாருடன் மகிழ்ச்சியான பொழுதை கழிப்பீர்கள். பணி இடத்தில் மதிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வும் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்வது நல்லது. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகள் முன்கூட்டியே அறிந்து தெரிந்து புரிந்து நடந்து கொண்டு அதற்கு ஏற்ப வாழ்க்கையை நாம் அனுசரித்து சென்றால் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் இன்பமும் தாராளமாக பெறலாம். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஜூன் மாத பலாபலன்கள் ஏற்கனவே வெளியிடப்பட்டது. அதையும் கூடுதலாக கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை நீங்கள் பெறலாம். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. அதையும் கேட்டு நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலை பெற்று வாழ்க்கையிலே வெற்றி கனியை பறிக்கலாம். இதனுடைய அடுத்த பகுதியாக திகழ்கின்ற கடைசி பகுதியாக விளங்குகின்ற அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய பொது பலன்கள். குடும்ப வருமானத்தை உயர்த்த முற்படுவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். உறவினர்களுடைய அன்பு தொல்லை குறையும். நட்பால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமைவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். கனவு நனவாகும். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப வருமானத்தை உயர்த்த முற்படுவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினருடைய அன்பு தொல்லை குறையும். நட்பால் ஆதாயம் உண்டு. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமைவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். கனவு நனவாகும் நாள். ரிஷப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிரியமானவர்களுடைய சந்திப்பு நிகழும். பண பற்றாக்குறையை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். கலை பொருட்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் பிரச்சனை தீரும். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயரும் நாள். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரியமானவர்களுடைய சந்திப்பு நிகழும். பண பற்றாக்குறையை சாமர்த்தியமாக சமாளிப்பு. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். கலைப்பொருட்களை வாங்குவீர்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பங்குதாரர்களுடைய பிரச்சனை தீரும். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயரும் நாள்.
மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சவால்கள் விவாதங்களில் வெற்றி பெறுவீர்கள். உடன் பிறந்தவர்கள் பாசமழை பொழிவார்கள். அரசு அதிகார பதவியிலே இருப்பவர்கள் அறிமுகம் ஆவார்கள். வியாபாரத்தில் அனுபவமிக்க வேலையாட்களை தேடுவீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். தைரியம் கூடும் நாள். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சவால்கள் விவாதங்களில் வெற்றி பெறுவீர்கள். உடன் பிறந்தவர்கள் பாசமழை பொழிவார். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசு அதிகார பதவியில் இருப்பவர் அறிமுகமாவார். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் அனுபவமிக்க வேலையாட்களை தேடுவீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். தைரியம் கூடும் நாள். கடக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். ஒரே நேரத்தில் 2-3 வேலைகளை இழுத்து போட்டு வேலை செய்ய வேண்டியது இருக்கும். யாரை நம்புவது என்கின்ற மனக்குழப்பத்திற்கு ஆளாவீர்கள். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாய் கிடைக்கும். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரே நேரத்தில் 2-3 வேலைகளை இழுத்து போட்டு வேலை பார்க்க வேண்டியது இருக்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு யாரை நம்புவது என்கின்ற மனக்குழப்பத்திற்கு ஆளாவீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தின் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாய் கிடைக்கும். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து செயல்படுவார்கள். பிரச்சனைகளுக்கு யதார்த்தமான முடிவுகளை எடுப்பீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வியாபாரத்து வேலையாட்கள் தொந்தரவு குறையும். திடீர் திருப்பங்கள் நிறைந்த நாள். நட்சத்திர பலன். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து செயல்படுவார்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரச்சனைகளுக்கு யதார்த்தமான முடிவுகளை எடுப்பீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சுப நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்வீர்கள். வியாபாரத்து வேலையாட்கள் தொந்தரவு குறையும். திடீர் திருப்பங்கள் நிறைந்த நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிக்கலான சவாலான வேலைகள் எல்லாம் கையில் எடுத்துக் கொள்ளாதீர்கள். அசைவ உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. புதிய முயற்சிகள் சிலருக்கு மிகுந்த அலைச்சலுக்கு பிறகே பலிதமாகும் நாள். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் கையில் எடுத்துக் கொள்ளாதீர்கள். அசைவ உணவை தவிர்ப்பது நல்லது. அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. புதிய முயற்சிகள் சிலருக்கு மிகுந்த அலைச்சலுக்கு பிறகே பலிதமாகும் நாள்.
thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். கை மாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். தோற்றப்பொலிவு கூடும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். புது நட்பு மலரும். பழைய சிக்கலில் ஒன்று தீரும். அலுவலகத்தில் மரியாதை கூடும். தடைகள் உடைபடும் நாள். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். கை மாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தோற்ற பொலிவு கூடும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது நட்பு மலரும். பழைய சிக்கலில் ஒன்று தீரும். அலுவலகத்தில் மரியாதை கூடும். தடைகள் உடைபடும் நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். மற்றவர்களுக்காக சில செலவு செய்து பெருமைப்படுவீர்கள். வீட்டை அழகுபடுத்துவீர்கள். விருந்தினர் வருகை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். இனிமையான நாள். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். மற்றவர்களுக்காக சில செலவுகளை செய்து பெருமைப்படுவீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீட்டை அழகுபடுத்துவீர்கள். விருந்தினர் வருகை அதிகரிக்கும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களுடைய நிர்வாக திறமை வெளிப்படும். இனிமையான நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. மௌனியாக இருப்பது நல்லது. வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றி இயக்க வேண்டும். மகான்களையும் சித்தர்களையும் வழிபட்டு சந்திராஷ்ட தின தீட்சணியை dhanusu ராசியை சார்ந்தவர்கள் குறைத்து கொள்ள வேண்டும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் வேலை சுமையால் சோர்வு அடைவீர்கள். அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் போராடி லாபம் ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியரிடம் விட்டு கொடுத்து போங்கள். கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் வேலை சுமையால் சோர்வு அடைவீர்கள். அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் போராடி லாபம் ஈட்டுவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியரிடம் விட்டு கொடுத்து போங்கள். கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். உறவினரிடம் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கும். தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். மாலையிலே நண்பர்களுடைய சந்திப்பு மனதுக்கு உற்சாகம் தரும். சிலருக்கு குடும்பத்துடன் கோயிலுக்கு செல்லும் வாய்ப்பு ஏற்படும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டு. அலுவலகத்தில் சக பணியாளர்கள் இணக்கமாக நடந்து கொள்வார்கள். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். பெருமாளை வழிபட்டு நற்பலன்களை கூடுதலாய் பெறலாம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். உறவினரிடம் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கவும். தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாலையிலே நண்பருடைய சந்திப்பு மனதுக்கு உற்சாகம் தரும். சிலருக்கு குடும்பத்துடன் கோயிலுக்கு செல்லும் வாய்ப்பு ஏற்படும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டு. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்திலே சக பணியாளர்கள் இணக்கமாக நடந்து கொள்வார்கள். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். பெருமாளை வழிபட்டு நற்பலன்களை கூடுதலாய் பெறலாம். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சியில் காலையிலே மேற்கொள்வது நல்லது. தந்தை வழி உறவினரிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதரர்கள் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். வெளியூரிலிருந்து வரும் செய்தி உங்களுக்கு முன்னேற்றத்துக்கு உதவுவதாக இருக்கும். அலுவலகத்தில் பரபரப்பான சூழ்நிலை காணப்படும். வியாபாரத்தில் போட்டியாளர்கள் தொல்லையை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். வெங்கடேச பெருமாளை வழிபட்டு இந்த நாளை தொடங்குவதன் மூலம் நன்மைகள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சியில் காலையிலே மேற்கொள்வது நல்லது. தந்தை வழி உறவினரிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதரர்கள் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளியூரிலிருந்து வரும் செய்தி உங்களுக்கு முன்னேற்றத்திற்கு உதவுவதாக இருக்கும். அலுவலகத்தில் பரபரப்பான சூழ்நிலை காணப்படும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் போட்டியாளர்களுடைய தொல்லையை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். வெங்கடேச பெருமானை வழிபட்டு இந்த நாளை தொடங்குவதன் மூலம் நன்மைகள் அதிகரிக்கும். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.